ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணிக்கு ரொம்ப ஃபேமஸான yaa mohaideen mutton biryani 1 kilo rice குவான்டிட்டியில எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பிரியாணி பண்ண ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி 1 கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஊற வச்சுட்டு இப்போ பிரியாணி பண்ண ஒரு சட்டியில 200 ml எண்ணெய் ஊத்திக்கோங்க. அப்படியே பிரியாணி மசாலாலாம் சேர்த்து கூடவே 200 கிராம் வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமா வதங்கினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்து துண்டு துண்டா கட் பண்ண 100 கிராம் இஞ்சி கூட 5 ஏலக்காய் 10 லவங்கம் சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே 100 கிராம் பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி 200 கிராம், 4 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி மல்லி புதினா சேர்த்து இது கூடவே லைட்டா புளிச்ச தயிர் ஒரு 100 ml add பண்ணிக்கோங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு 1 கிலோ மட்டனை ஆட் பண்ணி மசாலாலேயே மட்டனை ஒரு 45 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லயே வேக வச்சிடுங்க. இப்போ 45 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து ஊற வச்ச 1 கிலோ பாஸ்மதி ரைஸை சேர்த்துக்கோங்க. இப்போ ரைஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்து rice and water level equal ஆனதுக்கு அப்புறமா தம் போடுறதுக்கு முன்னாடி 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து அடுப்பை 15 நிமிஷம் லோ ஃப்ளேம்ல வச்சு குக் பண்ணுங்க. 15 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து 30 நிமிஷத்துக்கு அடுப்பை ஆன் பண்ணாம தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. 30 நிமிஷத்துக்கு அப்புறமா தட்டை திறந்து பாத்தீங்கன்னா மட்டன் பிரியாணிக்கு ரொம்ப பேர் போன ஃபேமஸான yaa mohaideen mutton biryani ரெடி. சும்மா சொல்லக்கூடாது, yaa Moideen mutton பிரியாணினாலே ஒரு தனி டேஸ்ட் தான். கண்டிப்பா நீங்களும் மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.